ஹாய் ஃபேமிலிஸ், நான் உங்கள் ரித்து. நான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சிவன் பாட்டு பாட போகிறேன். அதுலேயே ஒரு பெரிய கதை ஒன்று இருக்கு, அது நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. அந்த கதை என்னன்னா, போன வருஷம் எங்கள் ஸ்கூலில் ஒரு பாட்டு காம்படிஷன் வச்சாங்க. அதில் நானும் கலந்துக்கினேன். இந்த மாலை, அதுக்கப்புறம் இந்த வேஷ்டிலாம் வாங்கி கொடுத்து நல்லா என்னை அலங்காரம் பண்ணி எங்கள் அம்மா அனுப்பிச்சாங்க. நானும் எனக்கு எதனா ப்ரைஸ் வரும்னு காத்துட்டு இருந்தேன். எனக்கு ஒரு சான்ஸ் வந்துச்சு. அதில் வந்து அதில் தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. பார்த்தா அந்த மைக் ஒரு காணும். அதுக்கப்புறம் என்னப்ப நல்லவான்ற ஸ்டக் ஆயிடுது, என்னப்ப நல்லவான்ற மறுபடியும் ஸ்டக் ஆயிடுது. அதே மாதிரி எங்கள் அம்மா கிட்ட வீட்டுக்கு வந்தவுடனே செம்ம திட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என் மேலே தப்பு இருக்கா, அந்த மைக் மேலே தப்பு இருக்கான்னு பார்க்க போகிறோம். வாங்க, நான் எப்படி பாருன்னு பார்த்துடலாம். என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, கண்ணான முதற்கடலே போற்றி, சீரார் பெருந்துணை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கைலை மலையான போற்றி போற்றி போற்றி. சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம். எனப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, எனப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னம்பனத்தவா பொன்னம்பனத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பனத்தவா. சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம். எனப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, எனப்பன் அல்லவா என் தாய். ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதமும் இதுவே, கற்பிதமும் என்ன அற்புதமும் இதுவே. ஆடிய பாலனே அம்பலவாணனே, ஆடிய பாலனே அம்பலவாணனே, நாட்ட கருணையில் ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ. சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம், சிவ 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 சிவாயம். இப்ப சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், மைக் மேல தப்பா என் மேல தப்பா? அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் இருக்கும், அதுல கிளிக் பண்ணி சொல்லிட்டு போங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்சம் அந்த பெல் ஐக்கானையும் ஆல்ல போட்டுக்கோங்க. Bye families.